சீக்கிய குருவான தேஜ் பகதூரை கொலை செய்த முகலாய மன்னர் யார்? இதுக்கு ஆன்சர் அவுரங்கசீப். சீக்கிய மதத்தை நிறுவியவர் குருநானக். இவர் தான் முதல் குரு. இவர் 1469ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி அன்று பாகிஸ்தானில் உள்ள தால்வண்டியில் பிறந்தவர். அதாவது காந்தி பிறப்பதற்கு 400 வருஷம் கரெக்டாக முன்னாடி பிறந்தவர். 1869இல் காந்தி பிறந்திருப்பார். குருநானக்கின் வழிகாட்டுதலை கொண்ட புனித நூல் ஆதி கிரந்தம் அல்லது கிரந்த சாஹிப். அதாவது சீக்கிய மதத்தில் மொத்தம் 10 மதகுருக்கள். அதில் மொதல் குரு குருநானக், 10வது மதகுரு வந்து குரு கோவிந்த் சிங். அதுக்கப்புறம் சீக்கிய மதகுரு வந்து யாரும் கிடையாது. அதுக்கு பதிலாக இந்த நூலை 11வது குருவாக அந்த மதத்தை சார்ந்தவங்க ஏற்றுக்கிட்டாங்க. சீக்கிய மதத்தின் 4வது சீக்கிய குரு ராம்தாஸ். புனித நகரமான அமிர்தரசிற்கு அடித்தளமிட்டவர் இவர் தான். இவரோட மகன் தான் 5ஆம் குரு அர்ஜுன் தேவ். இவர் புனித நூலான ஆதி கிரந்தி என்னும் நூலை முதலில் தொகுத்தவர். இந்த நூல் வந்து தொகுக்கப்படாமலே இருந்தது. அந்த நூலை தொகுத்தது இவர் தான். 5ஆம் சீக்கிய குருவான அர்ஜுன் தேவை கொன்றவர் முகலாய மன்னன் ஜஹாங்கீர். ஏன் அவர் கொல்றாருன்னா, இவரோட மகன் குசுருவை தன் போதனைகள் மூலம் இருந்ததுனால அவர் வந்து சீக்கிய மதத்துக்கு மாறுற நிலைமைக்கே வந்துட்டார். அதனால என்ன பண்ணுவார்னா, இந்த சீக்கிய குருவை இவர் கொண்டுடுவார். அமிர்தரசில் ஹர்மந்தரை கட்டி சிறந்த மையமாக உருவாக்குனவர் 5ஆம் சீக்கிய குரு அர்ஜுன் தேவ். ஹர்மந்தர்னா அதான் இப்போ உள்ள இந்த சீக்கிய பொற்கோயிலுக்கு பேர். அதாவது தந்தையான 4வது சீக்கிய குரு ராம்தாஸ் வந்து அமிர்தரஸ் நகருக்கு அடித்தளத்தை அமைக்கிறார். அதுவே மகனான 5ஆம் சீக்கிய குரு அர்ஜுன் தேவ் அங்கே ஒரு பொற்கோயிலை கட்டுறார். தியாகியாகிய சீக்கிய மதத்தின் முதல் குரு அர்ஜுன் தேவ் தான். 9வது சீக்கிய குரு தேஜ் பகதூர். இவரை கொன்றவர் முகலாய பேரரசர் அவுரங்கசீப். 10வது மற்றும் கடைசி சீக்கிய குரு யாருன்னா குரு கோவிந்த் சிங். இவர் தான் கால்சா பந்திற்கு அடிக்கல் நாட்டியவர். சீக்கிய மதத்திற்கு குரு என்ற அமைப்பு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கால்சா பந்த் அப்படின்ற ஒரு இராணுவ அமைப்பை ஏற்படுத்தினார். அதற்கு 5 உடைமைகளை வலியுறுத்தினார். அதே மாதிரி குரு கிரந்த் சாஹிப் அப்படின்ற நூலையே நம்ம வழிபடுவோம், அதுதான் இரும குரு, நிலையான குரு அப்படின்ட்டு 11வது குரு குரு கிரந்த் சாஹிப் அப்படின்ற குருநானக்கின் போதனைகள் உள்ள அந்த நூலை அவர் வலியுறுத்தினார். சீக்கிய மதத்தை பற்றி இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஆனால் எக்ஸாமில் முகலாய டாப்பிக்கிலிருந்து ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் அடிக்கடி வருது. 9வது சீக்கிய குருவை கொன்றது யார், 5வது சீக்கிய குருவை கொன்னது யார் அப்படின்றது தான்.